Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் SAI RAMESH பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 46 சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. பக்கா கிளியர் டைட்டிலோட நல்ல தெளிவான டாக்குமெண்ட் உள்ள ஒரு சூப்பரான தெளிவான தோப்பு தான் பார்க்குறோங்க. இந்த தோப்பை பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னா 46 சென்ட் வந்து பத்திரத்துக்கு வந்துடுது. அளவுக்கு வந்து உங்களுக்கு 46 சென்ட் இருக்குதுங்க. அதே மாதிரி கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு வந்து உங்களுக்கு வந்துடுதுங்க. சின்ன லேண்டு தான், 46 சென்ட்டு தான். ஆனால் 46 சென்ட்டுக்கே உங்களுக்கு கிணறோட வந்து வந்துடுதுங்க. பட்ஜெட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். மெயின் ஏரியா கோயம்புத்தூர் மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா குறைவான பட்ஜெட்டில் நம்ம உங்களுக்கு பார்த்து பண்ணி கொடுக்கலாம். ஏரியா அப்படின்னு பார்க்குறப்போ முள்ளுப்பாடி கேட் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. Pollachi to Coimbatore main road, Kinathukadavu Mullupadi gate, Kinathukadavu Mullupadi gate ஏரியாவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டு லொக்கேட் ஆகிருக்குது. லேண்டை லொக்கேட் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா லொக்கேஷன் பயங்கரமான லொக்கேஷன் தான். வாட்டர் சோர்ஸ் நல்லாயிருக்கும், மழைப்பொழிவு நல்லாயிருக்கும். மரங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஈல்டு இருக்கிற மரங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 46 சென்ட்டுக்கும் சேர்த்து ஒரு 32 ட்ரீஸ் வந்து இருக்குதுங்க. நாட்டு வெரைட்டி ட்ரீஸ் இருக்குது. இந்த ட்ரீஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே நல்ல ஈல்டோடு இருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸ் மட்டும்தான் இல்லை, கிணறு வந்து வந்துடுது. வாரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நாள் தண்ணீர் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா சின்ன சின்ன லேண்டு தானே. சின்ன லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட் வெல் அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தான் கிடைக்குங்க. பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லேண்டுக்கு போக வர தடை சௌகரியமெல்லாம் எல்லாமே கிளியராக இருக்குது. நம்ம லேண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா பஞ்சாயத்து ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. யாருடைய காட்டுக்குள்ளேயும் நம்ம போக வேண்டியது இல்லைங்க. பஞ்சாயத்து ரோடு தான் உங்களுக்கு. அதை நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்க்கும்பொழுது தெரியும் உங்களுக்கு. நம்ம வீடியோ எடுக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா கிணத்துலேருந்து தண்ணீர் பாஞ்சிட்டு இருக்குது. பாத்திகளுக்கெல்லாம் தண்ணி பாஞ்சிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து தண்ணீர் பாசனமெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. தண்ணீரை பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. மழைப்பொழிவும் நல்லா இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியாச்சு. பொள்ளாச்சியிலேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 20 நிமிஷம் ஆகுங்க நம்ம லேண்டுக்கு வர்றதுக்கு. 20 நிமிஷம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். கோயம்புத்தூர்லேருந்து வர்ற மாதிரி இருக்குதுன்னா அதிகபட்சமாக 35 நிமிஷம், 30லேருந்து 35 நிமிடம் ட்ராவலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டை ரீச் பண்ணுற மாதிரி பக்காவாக அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக 46 சென்ட்டு. 46 சென்ட்டும் சேர்த்து உங்களுக்கு 36 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 35 லட்ச ரூபாய்க்கு பண்ணலாம். ஒரு சென்ட்டு வந்து 80,000 ரேஞ்ச் வந்து கேட்குறாரு. நெகோசியபிள் தானுங்க. ஒரு சென்ட்டுக்கு வந்து 80,000னா நம்ம ஃபைனல் ப்ரைஸாக நம்ம வைக்க போகிறதில்ல, கம்யூனி பேசிக்கலாம். ஃபார்ம் ஹவுஸ் மட்டும் நீங்கள் வாங்கி கட்டிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. லீகலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ரொம்ப கிளியராக இருக்குதுங்க. லீகல் நீங்கள் யார்கிட்ட வேணாலும் வாங்கி பார்த்துக்கலாம். ரேட்டும் அதே மாதிரி ரீசனபிளாக நம்ம பேசிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், லேண்டு வந்து உங்கள் மனசுக்கு பிடிக்கணும். வந்து முடிச்சது அப்படின்னா நம்ம பேசி பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பெரிய பாத்தி, தண்ணீர் வந்து பாத்தி நிறையிற அளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணீர் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கு தண்ணீரும் நல்லா இருக்குது, ஈல்டும் நல்லா இருக்குது. உங்களுக்கு நல்ல வெயிட்டான காய் தான். தேங்காயெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது நல்ல வெயிட்டோடயே இருக்குங்க. வெயிட்லெஸ் எல்லாம் இருக்காது. ஏன்னா ஏரியா அந்த மாதிரி உங்களுக்கு. மரங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான மரங்கள், நாட்டு மரங்கள். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 35 லட்ச ரூபா முன்ன பின்ன வாங்குறதுக்கு ஒரு 2-3 ப்ராப்பர்ட்டி நம்மகிட்ட இருக்குதுங்க. டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். தோப்பாகவே இருக்குது. கோயம்புத்தூர் மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்குது.